சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கிற எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. மாயா அவங்க முடிவை சொல்லிட்டாங்க, சீனு சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடி, யாராலையும் மாற்ற முடியாது. குறிப்பாக சொல்கிறான் பத்மா, நீ இந்த விஷயத்தில் வந்து தலையிடாத, அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு நீ தான் வந்து முடிவில் வந்து இருக்க. அதே மாதிரி தான் தனாவை கதிர் ஏற்றுக்கிட்டான், கதிரை தனா ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் இந்த பஞ்சாயத்தோட முடிவு. அவங்களோட முடிவு தான் எங்களோட முடிவு. தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் புவனேஸ்வரி நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து போகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. மாயாவுக்கு வந்து ஆர்த்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே ஜானகி மாட்டும் உள்ளே போய் ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ரகுராம் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுமையாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஆர்த்தி வந்து நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க ரெண்டு ஜோடிகளுக்கும். அப்பாடா, செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சாச்சு, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, நிறுத்துங்க, நீ என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் நீங்கள் நினச்சது மட்டும்தான் வந்து நடக்கணுமா? மாயாவெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சீனு என்ன வேணான்னு சொல்லியிருக்கட்டும், ஆனால் மாயாவை கண்டிப்பாக நான் ஏற்றுக்க மாட்டேன். மணி இருக்கிறதுக்கான காரணமே நிச்சயம் மாயாதான். ஏன்னா அவர் எப்படி இருக்கார், எப்படி இருந்த மனுஷன் இப்போ தலைகீழ மாற்றிட்டாருன்னா நிச்சயம் இதுக்கெல்லாம் முழு காரணமும் வந்து மாயாதான். என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா பேசுகிறேன்னு சொல்லி சிவராமன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு நடந்த விஷயத்த அவங்களே வந்து பிரச்சனையாக்காமல் விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் நீ தேவையில்லாம திரும்ப திரும்ப வந்து இதையே பேசிக்கிட்டே இருக்க? ஆமாம், எங்களுக்கெல்லாம் யோசிக்க தெரியாது, ஜானகிக்கு மட்டும்தான் அந்த வீட்டில் யோசிக்க தெரியும். அண்ணன் நிச்சயம் எனக்காக தான் ஆதரவாக வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் சொன்னால் கேட்பியா மாட்டியா? உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு தான் நானும் எங்கள் ஃபேமிலி வந்து போகிறதுக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சதுனால தானே நீங்கள் வச்ச முடிவுலேயே வந்து நாங்கள் வந்து இருக்கோம். சாருமதியை மருமலாக்கிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அண்ணன் வந்து பிடிக்காதுன்ட்டாங்க. இப்போ மாயா செஞ்ச தப்புன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ஏற்றுக்காமல் இருக்காங்க. ஆனால் நீங்கள் மாயா உங்கள் தங்கச்சி பொண்ணாச்சே, அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட முடிவாக இருக்கிறப்ப நீ ஜானகியை பேசுகிறதுல எந்த வகையிலையும் நியாயமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல ரமணி பாட்டி வந்து பேசும்போது, இல்லை இது எல்லாம் என்னோட முடிவே இல்லைன்னு சொல்லி தனா வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, என்ன தனா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் வந்து கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் என்ன சொல்கிற, இந்த விஷயத்தில் உனக்கு சம்மதமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா சொன்னதுனால மட்டும்தான் நான் வந்து சம்மதம் சொன்னேன்னு எல்லா பழியும் தூக்கி ஜானகி மேலே வந்து போட்டுட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தானா அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து இது மாதிரி செஞ்சுட்டாங்க. என்ன சொல்கிற, இது எல்லாம் அம்மா பேச்சை கேட்டு தான் வந்து பேசுனியா, அப்போனா உனக்கு கதிரை ஏற்றுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. சிவராமன்லேருந்து பத்மா பார்வதியிலேருந்து எல்லாரும், இல்லை அம்மா எனக்காக சொல்லு, எனக்காக நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்டதில்லை, இந்த ஒரு வாட்டி மட்டும் பேசு, அப்போ தான் புவனேஸ்வரி வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா அப்படின்னு சொன்னாங்க.
சரிம்மா, இப்போ நாங்கள்லாம் கேட்குறோம், நீ கதிரை ஏற்றுக்க போறியா இல்லையா? அவன் செஞ்சதை என்னால் என்றைக்குமே வந்து மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அவன் எனக்கே வந்து என்னோடய சம்மதம் இல்லாமல் அவன் தாலியை வந்து கட்டிட்டான். இதை என்னால் ஜீரணிக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீனு, என்னடா நீ என்னடா விருப்பத்தோட தான் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை என்கிட்டேயும் வந்து ஜானகி அத்தை வந்து கேட்டாங்க, அதனால தான் நான் வந்து சம்மதம் சொன்னேன். போதுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். புத்திசாலித்தனமாக வந்து அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் வந்து நீங்கள் வந்து முடிவெடுக்கிறீங்க. உங்களை நம்பி நாங்கள் உங்களோட அரவணைப்பில் இருக்கோங்கிறனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ரகுராம். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது, அண்ணா இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? நம்ம முடிவிலையும் நம்ம பசங்க முடிவிலையும் தெளிவாக தான் இருந்திருக்காங்க, ஜானகி தான் வந்து குழப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. பத்மா, எப்போ உன் புள்ள ஜானகி பேச்சை கேட்டுட்டு மாயா தான் முக்கியம்னு சொல்லிட்டானோ அப்பயே வந்து நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போகலாங்கிற மாதிரி அவர் வந்து பேசுகிறாப்புல. என்னென்ன சொல்கிற, இது என்னோட வீடு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் மாயாவுக்கு இந்த வீட்டில் வந்து இடம் இல்லை. மாயாவுக்கு நீ யார்? அத்தை, ரொம்ப வந்து நெருங்கினா சொந்தமாயிட்டேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கெல்லாம் இந்த வீட்டில் இடம் இல்லை, சீனுவையும் கூட்டிகிட்டு எங்கேயாவது போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே என்னாலலாம் போக முடியாது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து அண்ணி தான், அண்ணியை வந்து எதுவாக இருந்தாலும் நீ கேளு அப்படின்னு சொல்லும்போது, பஞ்சாயத்தில் யார் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னால் முடிவு சொல்ல முடியும்னு ஜானியை விட்டு கொடுக்காம அந்த இடத்துல பேசும்போது, ஏங்க என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, எதுக்காக மாயா வந்து இது மாதிரிலாம் வந்து தள்ளி வைக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டை வந்து நம்பி வந்திருக்காங்க, வாழ போகிறாங்கன்னு நினச்சி சந்தோஷமாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு. என்னது, என் பொண்ணோட வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கே தெரியாமல் இருக்குது, ஏன் என் பொண்ணுக்கே தெரியாமல் இருக்குது. கடைசி நேரத்தில் என் பையனாக வந்து இத்தனை நாளாக வந்து கதிரை வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவன் இப்படி எனக்கு ஒரு ஆப்பு வைப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. என் முடிவுலேயே வந்து மாற்றிட்டான். நான் கொடுத்த நம்பிக்கையே வந்து கடைசியில் எனக்கே வந்து பொல்லாதவங்கிற பேரை வந்து வாங்கி கொடுத்துட்டான். அதுவும் அந்த புவனேஸ்வரி முன்னாடி அவ சொல்கிறதுலையும் என்ன தப்பு இருக்குன்னு தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மா வந்து எல்லாத்தையும் சொல்லான்னு வராங்க. நீ சொல்கிற விளக்கெல்லாம் என்னால் கேட்க முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ரகுராம். என்னங்க நீங்கள் காரணத்தை கேட்கவே மாட்டீங்களா? காரணம் தப்பு எது சரி எதுன்னு விசாரிக்க வேண்டிய இடத்துல நான் இப்போ இல்லை. எனக்கு ரொம்ப கோபம் வருது, கோவத்தை அடக்கி வச்சு தான் பேசுகிறேன். கதிர் மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போயிடு. சீனு, பத்மா, மாயா இவங்க யாருமே என் முன்னாடி நிற்கவே கூடாது அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து கத்துறாங்க. அண்ணா நீ எதுக்குண்ணே அண்ணிக்கிட்ட இது மாதிரிலாம் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்க? அண்ணி எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்குண்ணே. அவங்க நம்மளுக்கு ஆரம்பத்துலேருந்து எப்படியெல்லாம் வந்து முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க, அவங்க எதுக்காக இது மாதிரி செஞ்சாங்க, இது மாதிரி பேசுனாங்கங்கிற விஷயத்தை கேட்காம இது மாதிரி முடிவெடுக்கிறது தப்புன்னு. அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா உன்ன மாதிரியே 1000 அர்த்தம் இருக்கும், காரணம் இருக்கும். சிவராமா இந்த விஷயத்துக்குள்ளே நீ வந்துடாத, வந்தான்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராம் வந்து புரிஞ்சிக்காம வந்து கத்துறாங்க.
ஏங்க கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறத கேட்பீங்களா மாட்டிங்களா? நான் எதுக்காக கேட்கணும் ஜானகி? பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் இந்த ரகுராமுக்கு அடுத்தது எல்லாமே அவ தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கூட அவ கேட்காம எனக்கே வந்து ஆப்பு வச்சுட்டால, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஒரு பக்கம் வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க ரமணி பாட்டியும், அக்கா என்னக்கா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, இன்னமும் உங்களுக்கு உங்கள் தங்கச்சி பொண்ணு தான் பெருசாக இருக்கா, இவ எப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்பையிலேருந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு காரியமாவது நல்லதாக நடந்திருக்கான்னு சொல்லி அவங்க புரிஞ்சிக்காமையே வந்து வானத்துக்கு பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க. அம்மா எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சுமா, இனிமேட்டு புரிஞ்சா என்ன புரியலனா என்னங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா அதுக்காக நீ இப்படியெல்லாம் முடிவு எடுக்கக்கூடாது, நம்மலாம் ஒன்று, நான் உன் முடிவில் தான் நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன், உன் முடிவுக்கு எதிராக நான் எதுவும் பேசவே இல்லையே, என்னால் எதுவும் பண்ண முடியாது, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம். முடியாதுங்க, மாயா இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டா, இவ்வளோ நேரம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, உங்கள் முடிவு தப்புங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்க பார்த்தாங்க. அது கொஞ்சம் கூட வேலைக்கே ஆகலைன்னு தெரிஞ்சோன்னு வந்து ரகுராமை வந்து இழுத்து நிற்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் ரகுராமா இருக்கலாம், அதுக்குன்னு நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் வந்து சரி சரின்னு சொல்கிறதுக்கெல்லாம் நான் இங்கே முடிவெடுக்க முடியாது. நான் ஜானகி பொண்ணோட அம்மா, என்னோட முடிவும் வந்து ரொம்பவே முக்கியம். நீங்கள் பஞ்சாயத்தில் வந்து சேரில் உட்காந்துருக்கிற இடத்துலையே வந்து நினச்சி பாருங்கள், பொண்ணோட விருப்பம் என்னவா இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு தான் வந்து முழு சம்மதம் இருக்குது என்ன முடிவு எடுக்கணும்னு. என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை தான் கிடச்சிருக்கு, அது எனக்கு போதும், எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமால் பேசவே முடியல. அந்த இடத்துல ரகுராம் மாட்டுங்க அமைதியாகிற மாதிரி காட்டி எபிசோட வேற லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஜானகி அம்மா.